இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்பதே எனக்கு அவமானமாக இருக்கிறது. ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து பார்த்து கட்டிய கட்சி என்ற மாளிகையில், பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மாளிகையில் நான் குடி அமர்த்தியவரே நான் குடி அமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகின்ற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றன, இருந்தன, இருக்கின்றன. மாவட்ட செயலாளர்கள் வருகையை தடுத்து நிறுத்தி என்னை பார்க்கக்கூடாது என்று அவரே ஒவ்வொருவருக்கும் தொலைபேசியிலே செல்பேசியிலே பேசி என்னை மானபங்கம் செய்துவிட்டார். அன்று அமைதி காத்திருந்தால் அதிகாரம் தானாக அன்புமணிக்கு வந்திருக்கும். அன்று அமைதி காத்திருந்தால் அன்புமணிக்கு அதிகாரம் தானாக வந்திருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் காலை மூன்று மணிக்கு அதிகாலை மூன்று மணி வரை தொலைபேசியில் பேசி போகாதே போகாதே தப்பி தவறி எட்டு பேர் வந்தாங்க. மீதி பேரெல்லாம் நிறுத்திட்டாங்க. என்ன நடக்குதுன்னு அவங்க புரியாம புதிராக நின்றுட்டாங்க. ஒத்து போயிருந்தால் மாவட்ட செயலாளர்கள் ஏற்க கொடுப்போம் ஒரு பொய்யான தகவலை சொல்லி என்னை அடிப்படை உறுப்பினிலிருந்து எடுக்கப் போகிறார், அதுக்கு ஒரு சம்மதமா, அதனால நீ போகாதே என்று மாவட்ட செயலாளர் அடிப்படை உறுப்பினிலிருந்து அவரை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மூலம் செய்வானா, ஒரு முட்டாள் செய்வானா, ஒரு முண்டம் செய்வானா, ஒரு மூர்க்கம் செய்வானா இந்த வேலையை?
யாருங்க?
போனை தள்ளி நில்லுப்பா.
அதனால அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இல்லாமல் ஒத்து போயிருந்தால் ஓரிரு ஆண்டுகளில் உனக்கு முடிசூட்டு விழா நானே முன்னின்று நடத்தியிருப்பேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுதுதான் அவர் தலைவரானார். ஆனந்த கண்ணீர் விட்டேன். அப்பொழுது தீர்வு காண்பதற்கு தீர்வு காண்பதற்கு தாரக மந்திரங்கள் என்று சொல்வார்களே, அந்த மந்திரம் ஒன்று, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இதை என்னுடைய அருமை நண்பர் பழகருப்பையா அருமையாக இரண்டு பெட்டிகளிலே சொல்லியிருந்தார். உங்கள் உங்கள் மூலமாக எனக்கு தெரிந்தது. அவரோடு அவரோடு நான் தொலைபேசியிலே பேசினேன். தந்தை சொல் மிக்க மந்திரங்கள் இல்லை. ஆ எது தெரியாம எவ்வளோ மாதிரி சொல்லிட்டோம் அந்த காலத்துல. இந்த காலத்துக்கு அது பொருந்தாது. தந்தைக்கு பிறகே தனையன், ஐயாவுக்கு பிறகே அன்புமணி. இது இப்பொழுது எல்லோரும் சொல்கின்ற வார்த்தை. குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், குரு குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், ஆனால் தந்தைக்கு மிஞ்சிய தனையன் கூடாது. இதுவே நீதி, நேர்மை, தர்மமாகும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.